அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் வந்து முபய்யினாஹ் பெண்கள் அரபிக் கல்லூரியில் வந்து ஒரு வருடமாக கடந்த ஒரு வருடமாக நான் படிச்சிட்ருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ். நான் வந்து முபல்லிகா முடிச்சிருந்தேன். பட் வந்து நான் என்ன பண்ணல அப்படின்னா தெளிவாக எதுவுமே நான் வந்து படிக்கல, அதான் உண்மை. என் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அந்த அந்த படிப்பே வந்து வேஸ்ட்டு, அந்தளவுக்கு கூட அதில் வந்து நாலேஜ் இல்லை. இப்போ நம்ம எதுக்கு அந்த சனத் வாங்கணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இந்த கிளாஸில் சேர்ந்த பிறகு அவ்வளோ விஷயம், ரொம்ப தெரிஞ்ச ஒரு விஷயமா இருந்தால் கூட அதில் இவ்வளோ விஷயம் இருக்குது அப்படின்றத உஸ்தாத் வந்து நல்லா புரிய வச்சாங்க. மாஷா அல்லாஹ். அடிப்படை அரபி நம்ம வந்து பெரிய பெரிய லெவலில் அரபிக் படிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நமக்கு தேவை வந்து அடிப்படை தான். அந்த அடிப்படை தெளிவாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளால் வந்து எல்லாமே நம்மளால் வந்து படிக்க முடியும் அப்படின்றத வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த கிளாஸில் ஜாயின் பண்ண பிறகு தான் சின்ன சின்ன விஷயத்த கூட நுணுக்கமாக நிறையா, நான் இப்போ ஒரு ஒரு கிளாஸே நான் எடுக்கிறேன் அப்படின்னா அந்த இதுக்கும் உஸ்தாத் தான் வந்து நல்லா எங்களை டீச் பண்ணி ட்ரெயின் பண்ணி ஒன் இயரில் மாஷா அல்லாஹ் அவ்வளோ தெளிவாக எங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்தாங்க. இந்த அளவு இருக்கா, இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, ஒரு சாதாரண ஒரு ஒரு ஃபியலில் ஃபியலில் இப்படிலாம் சேஞ்சஸ் கொண்டு வரணும். நம்ம மீசான் படிச்சிருக்கோம், பள்ளிகாலை மீசான் படிச்சிருக்கோம், அஜினாஸ் படிச்சிருக்கோம், பட் இ இதுக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்ற அளவு உஸ்தாத் வந்து எங்களுக்கு அவ்வளோ டீச் பண்ணாங்க. நிறைய கற்றுக்கிட்டோம். இந்த ஒன் இயர்லேயே மாஷா அல்லாஹ் எங்களால் போக போக அட்வான்ஸ் லெவலில் படிக்கிற அளவுக்கு எங்களை வந்து ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. நல்ல அது ப இன்னொரு இந்த கிளாஸோட சிறந்த அம்சம் என்ன அப்படின்னா ஒரு ஆன்லைன் கிளாஸ் மாதிரியே இருக்காது. ஆன்லைன்னா நம்ம என்ன நினச்சிக்குவோம் அப்படின்னா நம்ம வந்து எப்படி வேணாலும் படிச்சுக்கலாம், எப்படி வேணாலும் எழுதிக்கலாம், எத்தனை நாள் வேணாலும் லீவ் போட்டுக்கலாம் அப்படின்னா நம்ம நினைப்போம். பட் வந்து உஸ்தாத் வந்து அப்படி கிடையவே கிடையாது. நேரடியாக ஒரு கல்வியை நம்ம படித்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து எங்களுக்கு டீச் பண்ணாங்க, ட்ரெயின் பண்ணாங்க. ஒரு நாள் மிஸ் பண்ணிட்டா கூட எங்களுக்கு அது லாஸ். அதனால நாங்கள் மேக்ஸிமம் எங்கே இருந்தாலும் வெளியே போனாலும் எங்கே இருந்தாலுமே நாங்கள் வந்து அந்த கிளாஸை வந்து மிஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா ரெக்கார்டிங் செஷனே கிடையாது. நேரடியாக நம்ம ஒரு நாள் ஒரு கிளாஸ் மிஸ் பண்ணால் நமக்கு ரெக்கார்டிங் செஷன் கூட கிடையாது. அந்தளவு எங்களை வந்து தெளிவாக கொண்டு போனாங்க. அதே மாதிரி தான் எக்ஸாம் ஆகட்டும், எக்ஸாம்னால் வந்து நம்ம நினைப்போம் ஆன்லைனில் வந்து ஈஸியாக சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போயிடலாம், அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி உஸ்தாத் சொல்லிக் கொடுக்குறத லேர்ன் பண்ணி அதை நம்ம புரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால் எக்ஸாம் கூட அட்டன் பண்ண முடியும். அந்த அளவு எங்களை ட்ரெயின் பண்ணியிருக்காங்க மாஷா அல்லாஹ். இன்றைக்கி நாங்கள் ஒரு கிளாஸ் எடுக்கிறோம் அப்படின்னா எங்களுக்கு தெளிவாக அடிப்படை சொல்லி கொடுத்தது உஸ்தாத் தான் மாஷா அல்லாஹ். இந்த இந்த எங்களுக்கு எப்படி பிரயோஜனமாக இருந்துச்சோ இனி வரக்கூடிய எல்லா மாணவ மாணவி மாணவிகளுக்கும் இது பிரயோஜனமாக இருக்கணும் அப்படின்னு எங்களோட ஆசை இன்ஷா அல்லாஹ். துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அதனால் கண்டிப்பாக இதில் நிறைய பேர் சேரணும் அப்படின்றது என்னோடய துவா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.